Hey beauties, is welcome to Kanmani Vlogs. Aerohubக்கு நான் அதிகபட்சமாக வந்தது பார்த்திங்கன்னா ஃபுட் கோர்ட்க்கு மட்டும்தான். ஆக்சுவலி ஒன் இயர் ஆயிடுச்சு நான் வந்து மால்குள்ளே வந்து. ஸோ அதனால் இந்த வாட்டி மாலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமியை வந்து சென்ட் ஆஃப் பண்ணிவிட்டு, ஐ மீன் ஏர்போர்ட்டில் சென்ட் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து Aerohubக்கு வந்து வந்திருந்தேன். சரி எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் டைம் பார்த்து நான் வந்து வந்திருந்தேன். நியர்லி நாங்கள் போகும்போது ஒரு ஃபைவ் ஓ கிளாக் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அப்படியே மெட்ரோ ட்ரெயின் அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் இருக்குது மாலு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா டைம் போனதே தெரில. ஃபஸ்ட்லாம் இந்த மாலுக்குள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில பிராண்ட் பேர் போட்டு கம்மிங் சூன் கம்மிங் சூன் வந்து போட்டிருப்பாங்க. பட் ரொம்ப நாளைக்கு அப்புறமா நான் வந்து வரதுனால நிறைய ஷாப்ஸுமே வந்து ஓப்பனாக இருக்கும். ஸோ விசிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவோட தான் நாங்கள் வந்து வந்திருந்தோம். ஆக்சுவலி விண்டோ ஷாப்பிங் பண்ணுறது தான் பிளானு. சும்மா என்ஜாய் பண்ணிட்டு பார்த்துட்டு வரலாம், அப்புறம் லாஸ்ட்டாக ஏதாவது ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஒரு ஐடியாவோட வந்திருந்தோம். அண்ட் அப்படி வரும்போது தான் நாங்கள் ஒரு இன்சிடெண்ட்டை பார்த்தோம். இது வந்து நார்மலாக யூஸ்வலாக நடக்கிறது தான். பட் எங்களுக்கு பார்க்கும்போது ஓ இப்படியும் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா எனக்கு ஆக்சுவலி பர்சனலாக ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. இப்படியும் பண்ணுறாங்க அப்படின்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. அண்ட் இந்த கிளிப் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஒரு சைடில் ரொம்பவே ஃபேமஸ். இப்போ இல்லை, என்னோட சைல்ட்ஹுட் டேஸில். Because வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி இந்த கிளிப் இல்லாமல் நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். எல்லாத்துற தலையிலும் இந்த கிளிப் இருக்கும். அப்படி சாரிக்கு மேட்சாலாம் போடுவாங்க, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வந்து போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். இப்போ ட்ரெண்ட் அதோட ட்ரெண்டு குறைஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த ஒரு கார்ட்டூன்ஸ்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து மேக்னெட் பண்ணி வைக்கிறது. ஆக்சுவலி நம்மளுக்கு க்யூட்டான கார்ட்டூன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் மேக்னெட் பண்ணி ஸ்டிக் பண்ணி வைப்போம்ல, ஸோ அந்த மாதிரி இது. இதோட ப்ரைஸ் நான் கேட்கும்போது பார்த்திங்கன்னா hundred, one fifty, two hundred அந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஒவ்வொரு செக்ஷனுக்கும் ஒவ்வொரு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி. ஆக்சுவலி நான் ஒரு சொல்லியிருந்தேன்ல ஒரு இன்சிடென்ட் வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி அந்த சம்பவம் வந்துட்டு ட்ரெண்ட்ஸில் தான் நடந்துச்சு. எனக்கு அதுக்கப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணேன். ஆக்சுவலி அந்த சம்பவம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணேன், இது நார்மல் தானே, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. பட் இதில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஃபேமிலி பர்டிகுலராக வந்து வெளியே வந்து வெயிட் பண்ணிட்டுருக்காங்க ட்ராலியோட சூட்கேஸோட. அண்ட் ஒருத்தவங்க மட்டும் போயிட்டு கடகடன்னு போயிட்டு காஸ்டியூம் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு உடனே வந்துட்டு அவங்க கூட ஜாயின் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஐ மீன் அவங்க வந்துட்டு வெளியே எங்கேயோ வெளியூருக்கு எங்கேயோ கிளம்புறாங்க போல். ஸோ அந்த இடத்துக்கு போகும்போது பர்டிகுலராக நீட் அண்ட் காஸ்டியூம் போட்டுட்டு போகணுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு தாட் வந்திருக்குமா எப்படி எப்படின்னு எனக்கு தெரியலை. ஸோ அதனால உடனே வந்து இங்கே காஸ்டியூம் பை பண்ணிவிட்டு அப்படியே ஒரு சேஞ்ச் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே கிளம்புனா தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. யூஸ்வலி இது வந்து நார்மல் தான் எனக்கு பர்சனலாக தோணுது. Because வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களுக்கு சே ஒரு காஸ்டியூம் நீட்டாக போகணும், ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம், ட்ராவல் பண்ணுறோம், நம்ம வெக்கேஷன் போகிறோம் அப்படின்னாவே ஒரு டே ஒன் ஒரு காஸ்டியூம், டே டூ ஒரு காஸ்டியூம், டே த்ரீ ஒரு காஸ்டியூம் போடுவோம்ல. ஸோ அந்த மாதிரி ட்ராவலுக்குன்னு ஒரு காஸ்டியூம் வந்து வச்சுருப்போம். ஸோ அந்த காஸ்டியூம் மாதிரி இது ஒரு காஸ்டியூம் அவங்க சேஞ்ச் பண்ணிட்டு போனாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு தாட் வந்து வந்துருந்துச்சு. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்ட் டூக்கு கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye.